என்னால் மறக்கப்படுவதில்லை என்று இன்றைய வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, உங்களை யார் மறந்தாலும் கர்த்தர் ஒருபோதும் உங்களை மறக்க மாட்டாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில், யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, எவைகளை நினைக்க சொல்றாரு? ஏன் யூத ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிற காரணத்தை நாம் தியானிக்க போகிறோம். யூத ஜனங்க பாபிலோன் சிறையிருப்பில் 70 வருஷம் அடிமைப்பட்டு காணப்படும் போது கொஞ்ச நஞ்சம் பாடுகள் இல்லை, கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவிக்கும் போது கர்த்தர் எங்களை கைவிட்டாரு, ஆண்டவர் எங்களை மறந்துட்டார் என்று எண்ணும் போது தான் கர்த்தர் சொல்றாரு, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். தெய்வ பிள்ளைகளே, அவர்களை நான் மறக்கலை என்று யூத ஜனங்களுக்கு கர்த்தர் வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, ஏன் யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை என்று சொல்றார் என்று சொன்னால், யாக்கோபு இஸ்ரவேல் என்று எந்த இடத்தெல்லாம் வருகிறதோ தேவ பிள்ளைகளே, யாக்கோபே என்று சொன்னால் உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கை நமக்கு இருந்ததுங்க. அதே போலதான் யாக்கோபுக்கும் உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கை இருந்தது. வஞ்சிக்கிறவரும் ஏமாற்றுகிறவரும் எத்தனாக காணப்பட்டார். சொந்த சகோதரனை ஏமாற்றி சேஷ்ட புத்திரபாகத்தை எடுத்துக்கொண்டாரு. தகப்பனுடைய கண்கள் இருளாய் இருந்த நிமித்தமாய் பொய் சொல்லி மூத்தவனுக்கு போக வேண்டிய ஆசீர்வாதத்தை தகப்பனிடத்துல பெற்றுக்கொண்டார் யாக்கோபு. தகப்பனை ஏமாற்றினார், மாமனாரை ஏமாற்றி மந்தைகளை பெருக்க செய்தார். தெய்வ பிள்ளைகளே, ஒரு நாட்களில் நாமளும் பழைய வாழ்க்கையில யாக்கோபாக இருந்தோம், விக்கிரகாராதனை செய்தோம், கண்களின் இச்சைகளின்படி நடந்தோம், மனம் போன போக்கிலபடி காணப்பட்டோம். அப்போ நம்ம யாக்கோபா இருந்தோம். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, யாக்கோபே இஸ்ரவேலே என்று சொல்றார். இஸ்ரவேலே என்று சொன்னா மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்து தேவனுக்குள்ள வாழ்கிற வாழ்க்கை தாங்க இஸ்ரவேல் என்று சொல்றாரு. ஞானஸ்தானம் எடுத்து சபையில உட்கார்ந்து சத்தியம் கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை மாறின பிற்பாடு ஆண்டவர் கைவிட மாட்டேன் என்று சொல்றார். ஒரு நாட்களில் யாக்கோபா இருக்கும்போதே, தேவனை அறியாத போது எத்தனையோ முறை மரணங்கள் நம்மளை தேடி வந்தது. அது மாத்திரமல்ல, நாமளும் மரணத்தை தேடி போனோம். எத்தனை பிரச்சனைகள் போராட்டம் இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் தப்பிவித்தது நாம் முன்பு வணங்கின தெய்வங்கள் அல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்மளை விடுதலையாக்கினார். ஆகவே தான் சொல்றாரு, யாக்கோபே இவைகளை நினை, இஸ்ரவேலே இவைகளை நினை என்றார். இப்போ கர்த்தருக்குள்ள வந்துட்ட, ஞானஸ்தானம் எடுத்துட்ட, தேவனுடைய பிள்ளையா மாறிட்ட, நான் உன்னை எப்படி மறப்பேன்? என் தாசன் என் தாசன் என்று சொன்ன தேவ பிள்ளைகளை உண்மை உள்ளவனாக மாறினா என்று பொருள். அப்போ உண்மை உள்ளவர்களாக நாம் மாறும்போது உண்மையாலுமே சொல்றேன், ஒருபோதும் கர்த்தர் நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. ஆகவேதான் கர்த்தர் பாபிலோன் சிறையிருப்பு இருக்கிற ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேலனாக மாறினார். கர்த்தர் இஸ்ரவேலன் என்று பெயரிடுகிறார். காரணம், ஆண்டவர் கேட்கிறார், உன் பெயர் என்ன? தேவ பிள்ளைகளே, யாக்கோபுடைய தாத்தா ஆபிரகாமுக்கு கர்த்தர் தான் பெயர் வைக்கிறார். ஈசாக்குக்கே கர்த்தர், யாக்கோபுடைய தகப்பனார் ஈசாக்குக்கே கர்த்தர் தான் பெயர் வைக்கிறார். யாக்கோபை பார்த்து கேட்கிறாரு, உன் பெயர் என்ன? தெரியாதா? தெரியும். இன்னும் யாக்கோபா இருக்க போறியா? எத்தனா இருக்க போறியா? இல்லை ஏமாற்றுக்காரனா இருக்க போறியா? இனி மனம் திரும்பி வாழப் போகிறியா என்று தான் கர்த்தர் உன் பெயர் என்ன என்று கேட்ட உடனே சொல்றாரு, ஆண்டவரே நான் யாக்கோபு தான். அப்பா கிட்ட போய் சொன்னார் ஏசான்னு சொல்லி, நான் யாக்கோபு தான் அப்படின்னு சொன்ன உடனே, இனி யாக்கோபு இல்லை, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டாங்க, அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனிடத்தில் இரக்கம் பெறுவான் என்று சொன்னது போல தன் பாவங்களை அறிக்கை செய்த இவருக்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டாரு. நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாய் இருப்ப என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒருபோதும் உங்களை மறக்க மாட்டாருங்க. கர்த்தர் ஒருபோதும் உங்கள் கண்ணீரை காணாமல் இருக்க மாட்டாருங்க. ஒருபோதும் உங்கள் சிறையிருப்பை மாற்றாமல் இருக்க மாட்டாருங்க. கர்த்தர் செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கிருபையே இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து இந்த பிள்ளைகளை வழிநடத்துங்கப்பா, பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே. இந்த வார்த்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். Praise the Lord.